Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. எல்லாமே நியூ லான்ச்சிங், எல்லா பேட்டர்ன்ஸுமே நியூவாக தான் வந்திருக்கு. ஸ்டாக் இப்போ தான் வந்திருக்கு. வந்தோடனே அப்படியே வீடியோ எடுத்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், அப்படி கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. டெய்லி வியர், ஃபங்க்ஷன் வியர் எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே தாராளமாக 6 மந்த் கேரண்டி கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே கோல்டில் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல்ஸ் இது எல்லாமே. கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், சிம்பிளான கலெக்ஷன்ஸும் ஒரு சில டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாக் எடுத்திருக்கோம். டெய்லி வியருக்கு இந்த மாதிரி சிம்பிளாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வேர்க்கு அழகான ஒரு பூ கம்மல் பார்க்கலாமா? சூப்பரான ஒரு பேட்டர்ன், சூப்பராக அப்படியே ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய சூப்பரான ஒரு மாடல். டெய்லி வேர்க்கு ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் கோல்டு மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 99 plus shipping, 99 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிராம் 2 கிராமில் வந்து எடுத்து போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன். அதுவும் ஸ்டோன்ஸோடு வந்திருக்கலாம்ல, அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. கிட்ஸுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். அப்படியே HSL கோல்டே தாங்க. Just 150 plus shipping, 150 plus shipping. இதில் இந்த கலர்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து பீகாக் பேட்டர்ன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு peacock pattern, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக்லேயே full white stone, multi colour stone பார்த்தோம். அதிலே full white stone, full white வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பீகாக்லேயே ரூபி ஸ்டோனோட வந்துடும். White and Ruby combination. இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல், ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மாடல். இதெல்லாம் வந்து சிம்பிளாக வேர் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி பேபிஸ்க்கு, கிட்ஸுக்கு வேர் பண்ணாலும் பார்க்க அவ்வளோ லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்த உடனே எல்லாருமே எப்போ வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. கோல்டில் அந்தளவுக்கு சூப்பரான அப்படியே HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஜஸ்ட் 150 மட்டும்தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா குட்டி ஜிம்கா தான். ஜிம்கா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஜிம்காவும் ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். மைக்ரோ பிளேட்டட் தான். மைக்ரோ பிளேட்டடில் ஹார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். எப்போவுமே வந்து அதிகமான மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இது. எவர் கிரீன் மாடல்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து முன்னாடி எல்லாரும் கோல்டில் யூஸ் பண்ண மாடல். இப்போவுமே நிறைய பேர் வந்து இது கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. மைக்ரோ பிளேட்டடில் 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். 150 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கம்மல்லே ஸ்டோன் தான். ஃபுல் ஒயிட் ஸ்டோனோட வந்துடும். அழகான ஒரு ஃப்ளவர் கம்மல், just 180 plus shipping. Same பேட்டர்ன்லேயே white and Ruby காம்பினேஷனில் வந்துடும். ஜஸ்ட் 180, 180 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒரு குட்டி ஜிம்கி தான். குட்டி ஜிம்கா இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் வந்துடும். வேறு ஸ்டட்டு வேணா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோல்டில் ஸ்டட் இருந்தால் கூட அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ பிளேட்டட் தான், பட் ஹேண்ட்மேட் ஐட்டம் இது. ஹேண்ட்மேட் ஜிம்கா ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு pattern. Just 130 plus shipping, 130 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்ன். லைட் வெயிட்டடாக இருக்கும், பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். மேலேயுமே பார்த்தீங்கன்னா உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். டெய்லி வேர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறு டைப்ல ரெகுலர் மூவிங் கலெக்ஷன் இது. இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. Just 150 plus shipping, 150 plus shipping. Same அதே பேட்டர்ன்ல இன்னொரு கட்டிங், இதுவுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. Just 150 plus shipping. Next same அதே பேட்டர்ன்ல இன்னொரு மாடல், அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய pattern, just 190 plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா நியூவாக ஒரு பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நியூ லான்ச்சிங் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. அப்படியே அழகாக இருக்குது. அப்படியே ஒரு பொம்மை மாதிரி சூப்பரான ஒரு இயரிங். இந்த விசிறி டைப்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய பேட்டர்ன். நல்லா ஒரு 3-4 கிராமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த size just 180 plus shipping, 180 plus shipping. Same அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள். சேம் அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் மட்டும் மாறி வரும். அந்த கீழே அந்த விசிறி டைப் மட்டும் மாறி வரும் பாருங்கள். இதில் கொஞ்சம் அகலமாக இருக்கும், இதில் கொஞ்சம் ஒடுக்கமாக வர மாதிரி இருக்கும். Just 180 plus shipping. அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர் இது. மல்டி கலர் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 180 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க. அப்படியே HSL தங்க மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். போட்டாலுமே வித்தியாசமே தெரியாது. அவ்வளோ சூப்பரான ஒரு pattern. Just 150 plus shipping, 150 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் இன்னொரு பேட்டர்ன். இதுவுமே நல்லா அழகாக இருக்கும். கீழே வந்து ஒரு குட்டி ஜிம்கா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பால் வந்துடும். மேலே வந்து ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். Just 190 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய மாடல். இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். 2-3 செயின்லாம் வேண்டாம், சிம்பிளாக ஒரு செயின் மட்டும் போட விரும்புகிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். 180 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 டிசைன் ஸ்டாக் வந்திருக்கு. இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா அதுலேயே லைட்டாக உங்களுக்கு பீகாக் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. Just 180 plus shipping.
நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். ரொம்ப லைட் வெயிட்டடாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா அழகாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு pattern, 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நியூ லான்ச்சிங் தான். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாடல் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். மேலேயும் ஹார்ட் இன் பேட்டர்ன், கீழே ஹார்ட் இன் பேட்டர்ன் வந்துடும். இது வந்து உங்களுக்கு 5 செயின் அட்டாச் பண்ணி வருது. 5 செயின் போட்டு வரனால நல்லா கொஞ்சம் நல்ல கிராண்ட் லுக்கு கூட கொடுக்கும். இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஹூக்கோட அட்டாச் பண்ணி வரும். இது வேண்டாம் அப்படின்னா கூட இதை நீங்கள் லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணி இந்த இதை ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட் இன் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். ஆனால் செயினோட வேர் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ட்ரெண்டிங்காக ஒரு கொஞ்சம் ஃபேஷனாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping, 250 plus shipping, 250 plus shipping. Same அதே பேட்டர்னே இந்த ஸ்டோன் கலர் மட்டும் மாறி வரும். 250 plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா round pattern. Heart and model வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ரவுண்ட் மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். ஜஸ்ட் 250 ரூபாய் மட்டும்தான். இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிளேஸ் மாறி வரும், கலர்ஸ் மட்டும் மாறி வரும். இது வந்து ரெண்டு ஸ்டோனுமே ரூபியில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட், மேலேயும் கீழேயுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. 250 ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாதிரி ஹார்ட் அண்ட்லேயும் ஒயிட் ஸ்டோன் அவைலபிள் இருக்குது. Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குட்டி ஜிம்கா, நல்ல நெல்லிக்காய் பேட்டர்ன்லாம் வந்துடும். இந்த மாதிரி நெல்லிக்காய் மாடல் ஜிம்கா சூப்பராக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்ல ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேறு ஸ்டட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிம்கா வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கழட்டி மாட்டுற மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஜிம்கா பார்த்தீங்கன்னா இதுவுமே அவ்வளோ க்யூட்டான மாடல், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுவுமே ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி டிட்டாச்சபிள் டைப் தான். அவ்வளோ குட்டியாக ஒரு ஒரு ஸ்டோன் வச்சு ஃபுல்லாகவே ஹேண்ட்மேட் ஐட்டம் இது. ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணாலும் அவ்வளோ அடக்கமாக பார்க்க வந்து அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஜிம்கா மாடல். இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கட்டிங் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஜிம்கால வந்து உங்களுக்கு ஃபுல்லாக மல்டி கலர் க்ரீன் அண்ட் Ruby மிக்சடாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி பேட்டர்ன்லேயே நியூ மாடல் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. மேலெல்லாம் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வந்திருக்கு. ரெகுலரான அந்த குமல் மாதிரி இந்த மாதிரி கட்டிங் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். போட்டிங்கனாலுமே ஒரு நியூ டிசைன் வேர் பண்ண மாதிரி இருக்கும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ரூபாய் மட்டும்தான்.
சேம் அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போகக்கூடிய மாடல். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ஒரு 4 கிராம் 5 கிராமில் நீங்கள் கோல்டில் எப்படி எடுத்தால் என்ன சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். அந்த கட்டிங் டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இன்னொரு மாடலும் வந்திருக்கு, லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். வேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பவுனில் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு model. Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு எல்லோ கம்மல் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாக ஹாரம் நெக்லஸ்க்கெலாம் மேட்சிங்காக வேர் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து கோல்டில் வரக்கூடிய மாடல் தான். நிறைய பேர் இதே பேட்டர்னில் கோல்டுலேயும் வச்சுருப்பீங்க. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தனால அந்த கலெக்ஷன்ஸ் வந்து திருப்பி ரீஸ்டாக் எடுத்திருக்கோம் ரொம்ப நாள் கழிச்சு. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்லா ஒரு பவுனும் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு எண்ணக்கம்மல். ஜஸ்ட் 299 மட்டும்தான், 299 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து விசிறி டைப்பில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். இதே பேட்டர்னில் மைக்ரோ பிளேட்டரில் நம்ம ஆஃபரில் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க. சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 280 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் ஜிம்கா. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி அம்மனோட வந்துடும் சூப்பரான ஒரு பேட்டர்ன், அழகான ஒரு jhumka. Just 299 plus shipping, 299 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி பேட்டர்ன்லேயே நல்லா பெரிய சைஸ், இது நல்லா பிக் சைஸ். இதுலேயே மல்டி கலர் நம்ம ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோன் போட்டிருந்தோம். பயங்கர மூவிங் அது. அதுலேயே நிறைய பேர் ஒயிட் அண்ட் ரூபி கேட்டிருந்தீங்க, அது ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். Just 399 plus shipping, 399 plus shipping. நல்ல பெரிய சைஸாக வரும். நல்ல ஒரு பவுனுக்கு மேலே வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்ல ஒரு பிக் சைஸ். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். அதே பேட்டர்ன்லேயே இது வந்து நியூவாக வந்திருக்கு இந்த டிசைன். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 399 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஜிம்கா மாடல் தான். பார்க்க நல்லா ஒரு கெட்டி டைப்பாக வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா எனாமல் ஒர்க் கூட வந்துடும். நல்லா பார்க்க வந்து நல்லா கெட்டியாக பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு 1.5 பவுனில் 1.5 பவுன் 2 பவுனில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், பார்க்க நல்லா கெட்டியாகவும் இருக்கும். கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக 2 பால்ஸ், இன்னொரு ஜிம்கா, அதுக்குள்ள வந்து ஒரு பால்ஸ். சூப்பராக இருக்குது. Just 399 plus shipping.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன் இயரிங்ஸ் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல பெரிய சைஸ், நல்லா பிக் சைஸாக வரும். நல்ல மேங்கோ ஹாரம்லாம் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இதை போடலாம். மேங்கோ ஹாரம்லாம் போட்டிங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பெரிய சைஸ் தோடும் நிறைய பேர் இந்த மேங்கோ டிசைன்ஸ்லேயே பெரிய சைஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெருசாக வரும், பார்வையாக வரும். ஜஸ்ட் 450 plus shipping, 450 plus shipping.
ஓகேவாக்கா? இது ஒரே மாதிரி.
போதும் போதும்ப்பா, ஒரே மாடல். அதுலேயே இன்னொரு மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான மேங்கோ பேட்டர்ன்லேயே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். மேங்கோ ஹாரம்க்குலாம் அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும். நல்ல பெருசாக வரும். கீழே ஹேங்கிங்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜிம்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மண்டபத்துக்குள்ள அம்மன் உட்கார்ந்துருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். மேலே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்கி வந்து ரிமூவபிள் டைப்பு. நீங்கள் வேற ஸ்டட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். கோல்டுலேயுமே பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணிங்கனாலும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இதோட price just 450 plus shipping, 450 plus shipping. 450 ரூபாய் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எல்லா வீடியோலையும் சொல்கிறோம், ஆனால் ப்ரைஸ் இல்லாமல் தான் அனுப்புகிறீங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் ப்ரைஸ் மாறும். அதனால கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.